ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ வழிபாடு, சிவபெருமான வழிபாடு செய்கின்ற அனைவருமே பார்க்க வேண்டிய ஒரு பதிவு தான். சிவனை வழிபடும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான தவறுகளை நம்ம செய்யக்கூடாது. சிவபெருமானை அடைவதற்கு பார்த்திங்கன்னா சரணாகதி ஒன்றே தான் முறையான ஒரு வழியாகும். அவரை சரணடைபவர்கள் வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களையும் நமக்கு கொடுத்து வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை நமக்கு வாழ வைப்பார் அப்படிங்கிறதான். செல்வத்திற்கு அதிபதியான கடவுள்களாக திகழக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தேவி, அதற்கப்புறம் குபேர பகவான். குபேரரை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர்கிட்ட தான் பார்த்திங்கன்னா அளவு கடந்த அந்த செல்வங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் அவர்கிட்ட அந்த அளவு கடந்த செல்வங்கள் இருந்தாலும் அவருக்கு அந்த லட்சாதிபதியான பதவியை கொடுத்தவர் சிவபெருமான் தான். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ராவணன் தன்னுடைய சகோதரரான ராவணன் கிட்ட தன்னுடைய செல்வ வளங்கள் எல்லாத்தையுமே இழந்து அதற்கப்புறம் பூமிக்கு வந்து சிவபெருமானுக்கு ஒரு கோவில் கட்டி வழிபாடு செஞ்சிருக்கார். அதற்கப்புறம் அவர் இழந்த செல்வத்தை எல்லாமே பார்த்திங்கன்னா சிவபெருமான் திரும்ப அவரிடமே மீட்டு கொடுத்தார். அப்போ செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரருக்கே பார்த்திங்கன்னா செல்வ வளங்களை வாரி வழங்கியவர் சிவபெருமான் தான். அவரை எந்த அளவிற்கு நம்ம வழிபாடு செய்கிறோமோ, முறைப்படி வழிபாடு செய்கிறோமோ, அவர் நினைத்தால் நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா கட்டாயம் மாற்ற முடியும் அப்படிங்கிறது. சிவபெருமான் நினைத்தால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். ஒருவரை ஒன்றும் இல்லாதவர்களாக ஆக்கவும் முடியும், செல்வந்தராக மாற்றவும் முடியும். ஈசனை எப்படி வழிபடுவது என்பதை பற்றின ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். சிவ வழிபாடு செய்கிறவங்க இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை சிவபெருமான் கொண்டு வருவார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வருவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. சிவாலயங்களில் சிவபெருமானை வணங்கும் பொழுது பலிபீடத்திற்கு அருகில் தான் வணங்க வேண்டும். நீங்கள் உங்களது வாழ்க்கையில் வெற்றியடைய விரும்பினால், செல்வந்தராக நினைத்தால் நிச்சயம் சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி, மகா சிவராத்திரி. நீங்கள் இந்த சிவராத்திரியில் கட்டாயம் ஈசனை வழிபாடு செய்யுங்க. மாதம் மாதம் வருகின்ற சிவராத்திரியிலையுமே ஈசனை வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு செல்வம் மிக்க நமக்கு தேவையான அந்த வாழ்க்கையை அவர் அருள்வார் அப்படிங்கிறது தான். பெண்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்க நமஸ்காரமும் ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் அவசியம் செய்ய வேண்டும். பெண்களாக இருந்தீங்கன்னா மார்பகங்கள் தரையில் படாமல் விழுந்து வணங்கணும். ஆண்கள் பார்த்தீங்கன்னா உடல் முழுவதுமே கீழே படும்படி தலை குனிந்து நல்லபடியாக பார்த்தீங்கன்னா படுத்து கொண்டு வணங்குவது சிறப்பு. சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா கால் நீட்டி எப்பொழுதுமே உட்காரக்கூடாது. அதிலும் வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் இவற்றை செய்யவே கூடாது. மேலும் இருகரம் குவித்து தலைமேல் வைத்து வணங்குவது நல்லது.
எல்லாமே நீதான் அப்படின்ட்டு நம்ம தலைக்கு மேல் கையை குவித்து வணங்குவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செயல். சிவபெருமானுடைய சன்னதி கிழக்கு நோக்கி இருந்தால் பலிபீடத்திற்கு தென்கிழக்கு மூலையில் அங்கு நின்று பார்த்தீங்கன்னா நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். தெற்கு மற்றும் மேற்கு நோக்கி சன்னதி இருந்தால் பலிபீடத்திற்கு தென்மேற்கு மூலையில் சமஸ்கரித்து கொள்ள வேண்டும். சன்னதி வடக்கு நோக்கி இருந்தால் பலிபீடத்திற்கு பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையில் நமஸ்கரித்து கொள்ள வேண்டும். கிரகணத்தின் போது பிரதோஷ தினங்களிலும் பார்த்தீங்கன்னா சிவாலய வழிபாடு நல்ல பலன்களை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது ஐதீகம். சிவாலயங்களில் இருக்கக்கூடிய அந்த கொடிமரத்திற்கு அருகில் நின்று 3 முறை பார்த்தீங்கன்னா வணங்க வேண்டும். ஈசனை நினைத்து கொண்டு கொடிமரத்தை பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து 3 முறை வணங்க வேண்டும். சிவபெருமானையும் கொடிமரத்தையும் பார்த்தீங்கன்னா சேர்ந்தாப்புல 3 முறை சுற்றி வலம் வர வேண்டும். நம்ம சிவபெருமானை விழுந்து வணங்குறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா மற்ற சன்னதிகள் அனைத்துலேயுமே விழுந்து வணங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இவரை விழுந்து வணங்கினாலே அனைத்து கடவுள்களுமே வணங்கியதற்கு சமம்தான். அதனால் அனைத்து சன்னதிகளையுமே விழுந்து வணங்கணும் அப்படின்னு கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ சிவாலயங்களுக்கு நம்ம சென்று வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே மனதில் உள்ள அந்த கவலைகள் எல்லாம் நீங்கி நமக்கு ஈசனுடைய அருளை பெறணும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக தான் போகும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பேசுவது, மொபைல் ஃபோன் நோண்டுவது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்து ஈசனை நினைத்து தியானித்து கொண்டு அவரை அருவுருவமாக மனதிற்குள் நம்ம வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அங்கே அவர் நமக்கு அருவுருவமாக காட்சியளிப்பார் அப்படிங்கிறதான். அதே போல் இப்போ சிவாலயங்களில் அடிப்பிரதட்சணம் செய்யும் பொழுதும் பொறுமையுடன் செய்ய வேண்டும். எவரிடமும் பேசிக்கொண்டோ செய்யக்கூடாது. அடிப்பிரதட்சணம் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நிலம் பார்க்க பொறுமையுடன் செய்ய வேண்டும். பூமி அதிர நடக்கக்கூடாது. பூமி அதிர பார்த்திங்கன்னா நடக்கக்கூடாது. உட்பிரகாரத்தில் பிரதர்சனம் செய்வதை விட வெளிப்பிரகாரத்தில் செய்யும் பிரதர்சனம் பார்த்திங்கன்னா அதிக பலன் தரும். வெளிப்புற பிரகாரத்தில் கொடிமரத்தையும் சேர்த்து பிரதட்சணம் செய்ய வேண்டும். இப்படி இனிமேல் பார்த்தீங்கன்னா செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதான். ஆலயத்தில் அபிஷேகம் நடைபெறும் சமயத்தில் எந்த பிரதர்சனமும் செய்யக்கூடாது. ஆலயத்திற்குள்ளே இறைவனை அன்றி பிறரை வணங்கவே கூடாது. அதாவது இப்போ நம்ம ஆலயத்திற்கு போனோம், நமக்கு மேலே நமக்கு முக்கியமான யார் வந்தாலும் சரி அந்த இடத்துல இறைவன் மட்டும்தான் பெரியவர். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா யார் காலையும் நம்ம விழுந்து அந்த இடத்துல வணங்கக்கூடாது. அதை கட்டாயம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அபிஷேகம் நடைபெறும் சமயத்தில் அபிஷேகத்தை தவிர வேறு எந்த செயல்களிலுமே ஈடுபடக்கூடாது. அபிஷேகம் நடக்குதுன்னா சன்னதியில் ஈசனுக்கு அபிஷேகம் நடக்குதுன்னா அதை பார்ப்பதை தவிர மற்றவங்க நமக்கு வேறு எந்த வேலையும் இருக்கக்கூடாது. அதை கண்குளிர பார்த்து அவரை தரிசித்து அந்த அருளை நம்ம பெறணும். அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவது அப்படிங்கிறது நமக்கு அந்த பலனை பெறவிட செய்யாமல் போய்விடும். வெளியேறும் பொழுது நம்ம கோவிலிருந்து வெளியேறும் பொழுது பார்த்திங்கன்னா கொடிமரம் அருகில் ஒரு முறை நமஸ்கரித்து விட வேண்டும்.
கோவிலிருந்து வெளியே போகும்பொழுது ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஈசனை பின்னாடி இருந்தே பார்த்த மாதிரி அப்படியே நம்ம வழிபாடு செய்து விட்டே போவது நல்ல ஒரு தரிசனமான ஒரு செயலாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கோபுர தரிசனம், கோபுர தரிசனத்தை நம்ம மறந்துட்டோம் பார்த்தீங்களா. கோபுர தரிசனம் கோடி புண்ணியத்தை தரும். நீங்கள் ஒரு இடத்துக்கு அவசரமாக போகிறீங்க, அந்த இடத்துல நீங்கள் ஆலயத்தை பார்க்குறீங்க, அந்த இடத்துல கோபுரத்தை இருக்குதுன்னா அந்த இடத்துல இறங்கி செருப்பை கழட்டிட்டு ஒரு நிமிடம் கோபுரத்தை அண்ணாந்து பார்த்து இறைவனை நினைத்து தரிசனம் செய்வது அப்படிங்கிறதே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சிவானந்தலஹரி என்னும் நூல் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியுடன் இருக்கும் சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு பிறவி பயன் அடைவார்கள் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திர குறிப்பு. அதாவது சிவனும் பார்வதியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி அந்த விக்கிரகங்களை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நமக்கு பிறவி பயன் அடைய எளிதில் வழிவகை செய்யும் அப்படிங்கிறது. நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீர பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு இழுப்ப எண்ணெய் காரிய சித்தி ஆகும் அப்படிங்கிறது. செல்வம் பெருகும். தேங்காய் எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றினால் வாழ்வில் உள்ள அந்த சங்கடங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறது தான். சிவபெருமானுக்கு உங்கள் வீட்லேயுமே தினமுமே இந்த மாதிரியான விளக்குகளை ஏற்றுவது, தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் உட்பிரகாரத்தில் வழிபடும் பொழுது வலது பக்கம் நின்று வழிபட வேண்டும். பங்குனி உத்திரம் தினத்தன்று சிவனை வழிபட்டால் சகல செல்வங்களும் கிடைக்கும். சிவனுக்குரிய மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்தால் செல்வ பலம் மிகுதியாகும். ஈசன் விரும்பும் எருக்கம்பூ, அருகம்புல், திருநீறு, ஊமத்தை போன்றவற்றை அளிப்பதால் குபேர யோகம் நமக்கு கிடைக்கப்பெறும். இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சிவன் கோயிலுக்கு தானமாக வழங்குவது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இதெல்லாம் சிவனுக்கு நம்ம வாங்கி அங்கே அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நமக்கு குபேர யோகம் கிடைப்பதற்கு ஒரு வழிவகை செய்யும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. திருமணமாகி குழந்தை வரம் இல்லாதவர்கள் தம்பதியர்கள் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்று மாலை 5 முதல் 7 மணிக்குள்ளாக ஏதோ ஒரு சிவாலயம் சென்று தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் என்பது 9 முறை அதை வாசிப்பதனால் நல்லது உண்டாகும். நீங்கள் நெட்டில் கூட பார்த்தீங்கன்னா வரும். அந்த அஷ்டகத்தை எடுத்து சிவாலயத்தில் ஒரு இடத்துல அமர்ந்து 9 முறை வாசிப்பது அப்படிங்கிறதே நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் காக்கும் பொருட்டு சிவன் மேனியில் சந்தனத்துடன் கஸ்தூரி மஞ்சள், கோரோசனை, குங்குமப்பூ மற்றும் பச்சை கற்பூரம் ஆகியவற்றை கலந்து காப்பு அணிவிக்கிறார்கள். இக்கோலத்தை தரிசிப்பவர்களுக்கு கோடி வருடம் சிவலோக பதவி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. சிவபெருமானுடைய இருப்பிடத்தில், சிவன் வசிக்கின்ற அந்த இடத்துல நமக்கு சிவபதவி கிடைக்கணும்னா இந்த ஒரு செயலை நம்ம தரிசிப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடும். பல்வேறு புஷ்பங்கள் மற்றும் நீர் கொண்டு ஈசனை வழிபடுவதால் மன அமைதி கிடைக்கும். மன இறுக்கம் தளர்ந்துவிடும். சிவாலய திருப்பணிகளில் உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலம் உங்கள் சந்ததியினரே பலமாக வாழ்வார்கள். சிவன் சொத்திற்கு ஆசைப்படுபவர்கள் குலம் மொத்தமாக நாசமடைவது போல் நீங்கள் செய்யும் சிறு உதவியும் குலம் தழைக்க உதவும் அப்படிங்கிறது.
சிவனுக்காக நம்ம கொடுத்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய குலத்தை தழைக்க செய்யும். அவரிடமிருந்து எதையுமே பார்த்தீங்கன்னா நம்ம அபகரிக்கணும்னு நினைக்கக்கூடாது. அது எல்லாமே நமக்கு நம்மளுடைய குலத்தையே கெடுத்து விடக்கூடிய ஒரு மாறாக மாறிவிடும். சிவனுக்கு சாற்றிய வில்வத்தை ஒரு மாத காலத்திற்கு நீரில் கழுவி விட்டு மீண்டும் உபயோகம் செய்யலாம். சதபத்திரம், தாமரை, வில்வம் இவற்றை அர்ச்சனை செய்பவர்களுக்கு பெரும் செல்வம் கிட்டும். ஜாதி மலர், அரளி, அத்தி, முல்லை, நிலோத்பவம் இவைகளை வைத்து அர்ச்சனை செய்பவர்களுக்கு சகல வளங்களும் நிறைந்து காணப்படும். ஒரே ஒரு கொன்றை மலரை ஈசனுக்கு சாத்துபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறர்க்கரிய பாக்கியங்கள் கிட்டும். சகல தோஷங்களும் நீங்க வில்வத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். வில்வ அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த இலையின் பின்பக்க நரம்பு இறைவனின் திருமேனி மீது படும்படி செய்ய வேண்டும். இப்படி பார்த்தீங்கன்னா சிவபெருமான வழிபாடு செய்வதற்கென்று பல விஷயங்கள் இருக்கின்றது, பல வகையான வழிபாடு முறைகள் இருக்கின்றது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைய பதிவில் தெரிந்து கொண்டோம். உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கணுமோ அந்த பலனை எதிர்பார்த்து இந்த வழிபாடை முழு நம்பிக்கையோடு ஈசனை நினைத்து செய்து வாருங்கள். நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. எப்போது சிவன் கோயிலுக்கு போனாலும் இந்த மாதிரியான வழிபாடு முறைகளை நீங்கள் மேற்கொண்டு பாருங்கள். அவர் நமக்கு நல்ல வகையான வாழ்க்கையை மாற்றி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சிவனை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டோம். ஆனால் சிவனை வழிபாடு செய்வதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில தவறான விஷயங்கள் காரியங்களில் நம்ம ஈடுபடுவோம். சிவபக்தர்கள் செய்யக்கூடாத சில தவறுகளையும் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து காணலாம்.
நம்ம சிவனை வழிபடுறோம், சிவத்துக்குள்ளே ஐக்கியமாகிறோம், பிறவா நிலை அடையணும்னா இந்த விதிகளை பின்பற்றினால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு தெளிவு கிடைக்கும். யாரை பார்த்துமே நம்ம மோகம் கொள்ளக்கூடாது. இப்போ ஒருவருக்கு திருமணம் ஆகுதுன்னா அந்த திருமண பந்தத்தில் அவர் எப்படி பயணிக்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த இல்லற வாழ்க்கையில் இருக்கிற சுகம். ஆனால் அவர்களுக்கென்று ஒரு சுகத்தை தேடி அந்த இருக்கின்றதை விட்டுட்டு வேறொரு பெண்களின் மீது நம்ம மோகம் கொள்ளும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இறைவனோட அருள் எப்பொழுதுமே இருக்காது. ஏன்னா இயற்கையாகவே இறைவனோட நிச்சயப்படி நம்மளுக்கு திருமணம் நடப்பது வேறு. ஆனால் அதையும் தாண்டி நம்ம வேறொரு பெண்கள் மீது சபலம் கொண்டு இருக்கும் பொழுது நமக்குள்ளே இருக்கின்ற அந்த இறைவன் வெளிப்படவே மாட்டார். இப்போ எப்பொழுதுமே மாற்று பெண்களிடம் அந்த பெண்ணாசை அப்படிங்கிறது கொள்ளாமே இருக்கணும். அந்த காமம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பொழுதுமே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தான் இருக்கும். அதை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இறைவனை எப்பொழுதுமே நம்ம வணங்கி கொண்டே இருக்கணும்.
யாரை பார்த்தாலுமே இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சபலங்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கின்றனர். ஏன்னா இப்போ உள்ள காலமும் மாறிக்கொண்டு வருவது ரொம்ப மோசமான நிலையாகத்தான் இருக்கின்றது. அப்போ அந்த நிலையெல்லாம் நம்ம தவிர்த்து எப்படி ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படிங்கிறத நமக்குள்ளேயே நாமளே ஏற்படுத்தி கொள்ளணும். அடுத்தவர்களை என்றைக்குமே நம்ம சிந்தித்து கொண்டு வாழக்கூடாது. அவன் அப்படி பண்ணுறான், அவனுக்கு ஒன்றுமே நடக்கலையே, அப்போ நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம இறங்குவோம். அதற்கான விளைவுகள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்போ கிடைக்கலனாலும் என்றோ ஒரு நாள் வந்து நம்மளை வந்து சேரத்தான் செய்யும். அது அந்த நேரத்தில் நமக்கு நல்லதாக இருந்தாலும் பிற்காலத்திலேயோ இல்லை அடுத்த ஒரு பிறவியிலேயோ நம்ம எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதனுடைய விளைவுகளை நம்ம அனுபவித்து தான் ஆகணும். பிறவி பிணியிலிருந்து வெளிப்படுவதற்காக தான் ஞானிகளும் சித்தர்களும் மகான்களும் பார்த்திங்கன்னா அவர்கள் இப்போ இருக்கின்ற அந்த நிலை எல்லாத்தையுமே வெறுத்து உடலை ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க. அவர்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த உயிராக இருக்கின்ற சிவத்தை தான் அவர்கள் பெரிதாக நினைத்து வாழ்வார்கள். அப்போ அந்த உடலானது எதற்காக அவர்கள் பயன்படுத்துவார்கள் என்றால் இறைவனை மனதார நினைப்பதற்கு மட்டுமே. ஏன்னா இந்த உடலானது நம்மளுக்கு பல்வேறு வழிகளில் பயன்படுகிறது. நம்ம அந்த வாழ்க்கை வாழ்வதற்கும், மனித வாழ்க்கை வாழ்வதற்கும், ஆன்மீகத்தில் இறைவனை தேடுவதற்கும் இரண்டு வழிகளில் இந்த உடலானது நம்மளுக்கு பயன்படுகிறது. அதை ஒவ்வொருவரும் எப்படி பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கான இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றது. முற்றிலும் உணர்ந்தவர்கள் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே இப்போ பார்த்தீங்கன்னா மகான்களாக, சித்தர்களாக, ஞானிகளாக இருப்பவர்கள்லாம் முன்பு நம்மை போல் வாழ்ந்தவர்கள் தான். அந்த வாழ்க்கையிலேருந்து இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளுக்கு பிறப்பு இறப்பு, சாப்பிட்றோம், தூங்குகிறோம், வேலைக்கு போகிறோம், இப்படின்னு இப்படியே வாழ்க்கையில் ரொட்டேஷனாக இருக்குது. அப்போ பிறந்து பிறந்து மடிந்து மடிந்து இந்த சுழற்சிகளே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர்கள் முற்றிலுமாக இதிலிருந்து நம்ம வெளிப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர்கள் தனக்குள்ளே இருக்கின்ற அந்த உயிரை உணர ஆரம்பித்தார்கள். அப்போ இந்த உடலானது இருக்குது, இந்த உடலுக்கு இயங்குவதற்கு உள்ளுறுப்புகள் இருக்குது. ஆனால் இதற்கெல்லாம் தலைவனாக இருக்கின்றது எது அப்படிங்கிறத அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்த உடனே தான் அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த சிவத்தை உணர ஆரம்பித்தார்கள். இப்போ நிறைய பேருக்கு நம்ம என்ன தான் காம ஆசைகளை வெளிப்படையாக நம்ம விட்டுறணும் அப்படின்னு நினச்சா கூட சில நேரங்களில் அதை நம்மளால் விட முடியலை அப்படின்னு நமக்குள்ளே தோன்றும். ஏன்னா உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் மனிதர்களுக்கு அந்த ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். பிற எப்படி ஞானிகளும் சித்தர்களும் அந்த நிலை அடைஞ்சாங்க, அவர்களுக்கு அந்த எண்ணம் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் ஆகாரம் உண்ணாமல் காற்றே உணவென வாழ்ந்து அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே மனிதனுடைய இருந்து அந்த நிலையிலிருந்து அவர்கள் வேறுபட்டு இருப்பார்கள்.
அவர்களுக்கென்ற அந்த ஆசைகள்லாம் வரக்கூடாதுன்னு தான் அவர்கள் இருப்பது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. நம்ம இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துல சித்தர்களும் ஞானிகளும் வருவதை நம்ம பார்த்துருப்போமா? இங்கே இருக்கின்ற சித்தர்கள் ஞானிகள் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா கட்டுக்கதை தான். அவர்கள் அவர்கள் பிழைப்புக்காக நடத்துகின்ற ஒரு வழியை தவிர இங்கே இருக்கிறவர்கள் தான் உண்மையான சித்தர்கள் ஞானிகள் கிடையாது. நம்ம கண்ணார பார்க்குறவர்கள் யாருமே அப்படிப்பட்டவர்கள் கிடையாது. உண்மையானவர்கள் பார்த்தீங்கன்னா எங்கோ மறைந்து இறைவனே கதியென வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் ஆகாரம் உண்ணாமல் எந்த ஒரு ஆசைகளும் இன்றி இறைவனே கதியென வாழும் பொழுது அவர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெட்ட ஆசைகளுமே இல்லாது. இப்படித்தான் அவர்கள் காமத்தை அடக்கி தனக்குள்ளே இருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து வாழ்கின்றனர். இது சாதாரண நம்மளால் முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏதோ ஒரு கட்டத்தில் மனிதன் ஆகாரம் உண்ண உண்ண அவனுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆசைகள் அப்படிங்கிறது அடங்காமல் தான் இருக்கும். அப்போ இதற்கு முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரணம் தான். அவன் மரணித்து விட்டான் என்றால் அவனுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆசைகளும் அடங்கிவிடும். அப்போ உயிரோடு இருக்கும் பொழுது அவன் எப்படி அந்த ஆசைகளை கட்டுப்படுத்தணும்? ஐம்புலன்களையும் பார்த்தீங்கன்னா நம்மளால் சாதாரணமாக கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா ஞானிகளாக இருக்கிறவர்கள் சித்தர்களாக இருக்கிறவர்கள் தனக்குன்னு எந்த ஒரு உடையும், அதாவது ஏதோ ஒரு உடையை அவர்கள் அணிந்து கொண்டு அவர்களுக்கென்று எந்த ஒரு ஆசையும் இருக்காது. உடல் தோற்றம் அப்படிங்கிறதும் ஏதோ மெலிந்து ஒரு மாதிரியாக தான் காணப்படும். அப்போ அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் உடலை அடக்கி தனக்குள்ளே இருக்கின்ற அந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஆள்வதற்கு அவர்களுக்கு அந்த சக்தி இருக்கும். சாதாரணமாக நமக்கு எதுவும் இருக்காது. நம்ம எது பார்த்தாலுமே ஆசைப்படும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த ஆசைகள் நமக்கு இருக்கிற வரை நம்மளால் எதையுமே அடக்க முடியாது. இப்போ நம்ம உணர்ந்து கொள்ளணும். சாதாரணமாக நம்ம கேட்குறோம், ஒரு சித்தர்கிட்ட போய் கேட்குறோம், ஐயா அந்த ஐம்புலன்களையும் நான் அடக்கணும், அதற்கான வழிகளை கூறுங்க அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே மறந்து விருப்பு வெறுப்பு இன்றி எல்லாமே மறந்து நம்ம இறைவனே கதியென இருப்பது தான். அப்படி யாராலையும் இருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா நம்மளுக்கென்று வாழ்க்கை இருக்குது, சொத்து இருக்குது, பணம் இருக்குது, எப்படின்னு பல்வேறு பின்னாடி நமக்கு பின்னாடி இதெல்லாம் இருக்குன்னு அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது என்ன ஆகிறது, இதெல்லாம் விட்டுட்டு வர மனமானது அந்த இடத்துல இருந்து நம்மளை அசைக்க விடாது. இதையெல்லாம் துறந்து நம்ம இறைவனே கதியென போகும் பொழுது தான் அந்த இடத்துல இருந்து நம்ம மாற முடியும். அப்போ இப்படி கூறுகின்ற இந்த ஆசைகள், இந்த தவறுகளை நம்ம செய்தோம் என்றால் நம்ம சிவபக்தர்களாக இருப்பதற்கு தகுதியற்றவர்களாக தான் இருப்போம். இதுதான் உண்மையான கருத்து. இதை தெளிவாக புரிந்தவர்களுக்கு புரியும், புரியாதவர்களுக்கு ஏதோ சொல்கிறார்களே அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். சிவபக்தர்களாக இருக்கிறோம் என்றால் அதற்கு அவர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிறப்பானதை அறுத்து நம்மளுக்கென்று அந்த பிறவா நிலையை கொடுக்குறாரு. அது எப்படி நம்ம இந்த விருப்பு வெறுப்புமின்றி எல்லா ஆசைகளையும் துறந்து அவரே கதியென போகும்பொழுது தான் நமக்கு அதெல்லாம் கிடைக்கும்.
இப்போ ஒன்று இழந்தாதான் ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ வாழ்கின்ற அந்த வாழ்க்கையிலேருந்து நம்ம முற்றிலுமாக மறந்து இறைவனே கதியென போகும்பொழுது தான் அந்த வாழ்க்கை கிடைக்கும். அப்போ அந்த வாழ்க்கையை பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வாழும் பொழுது கிடைக்காது. ஏன்னா இப்போ இருக்கிற நிலை வந்து நம்ம சாதாரணமாக வாழ்கின்ற அந்த வாழ்க்கை. அப்போ அவர்கள் வாழ்கிறார்களே, சித்தர்கள் வாழ்கிறார்கள், ஞானிகள் வாழ்கிறார்கள்னா அவர்களும் நம்மளுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய நிலையை மாற்றி முழுவதுமாக இறைவனை உணர்ந்து தான் அவர்களும் அந்த நிலைக்கு போயிருக்காங்க. இப்போ சொல்கின்ற அந்த தவறுகள் எல்லாம் அவர்கள் வாழ்கின்ற அந்த வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து அதற்கப்புறம்தான் இறைவனிடம் அவர்கள் தனக்கென்று தனிப்பாதை உருவாக்கி கொண்டு இறைவனே கதியென வாழ ஆரம்பித்து வருவார்கள். முதல்ல அடிப்படையாக இருக்கின்ற இந்த தகுதிகளை நாம் ஏற்படுத்தி கொண்டால் தான் இறைவனிடத்தில் நாம் அவரை வணங்குவதற்கு ஒரு சந்தர்ப்பம் நமக்கு தோன்றும். அந்த சந்தர்ப்பத்தை தோன்றினாலும் நாம் பயன்படுத்துவது தான் நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ நம்ம விதவிதமாக சாப்பாடு சாப்பிட்ருப்போம், இல்லை ஒரு இடத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்டிருப்போம். இப்படி பல்வேறு ஆசைகள் நமக்குள்ளே இருக்கும். இப்போ சிவபெருமானை வழிபடுறேன், நான் இமயமலைக்கு போகிறேன், அங்கே போய் நான் தவம் பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம கிளம்பலாம். நம்ம இங்கேருந்து கிளம்பி அங்கே போகிறதுக்குள்ளேயுமே பாதி தூரத்தில் நம்ம ஓடியாந்துருவோம். ஏன்னா நம்மளுடைய மனதில் உள்ள எண்ணங்கள் பூராமே நம்ம எங்கேருந்து வந்தோமோ அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும். சும்மா வாயார யார் வேணுமானாலும் கூறலாம், ஆனால் மனதார அதை செயல்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு கடினமான செயலாகத்தான் இருக்கும். அப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம இறைவனை முழுவதுமாக அடைய முடியலனாலும் அடுத்தொரு பிறவி இருந்தால் அவனே கதியென வாழணும் அப்படிங்கிற அந்த ஆசையை அவனிடம் பெற்றுவிடணும். அதற்கு இந்த பிறவிலையாவதும் கர்மாக்களை சேர்க்காம பிற உயிர்களுக்கு துன்பம் இழைக்காம எந்த ஒரு பொன்பொருள் மீது ஆசைப்படாமல் நம்ம வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த பிறவியில் நம்ம எடுத்துக்கொள்கின்ற இந்த முடிவு தான் அடுத்த பிறவியில் நமக்கு அது தொடக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை தெரிந்து கொண்டு வாழ்ந்தாலே நமக்கு எல்லாமே புரிந்துவிடும். அதனால் இறைவனை வழிபடுறோம்னா எந்த ஒரு ஆசைகளும் நம்ம அவரிடம் கேட்க வேண்டாம். எனக்கு அது கொடு இது கொடு, மற்றவன் அப்படி வாழ்கிறான், எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற இந்த பேச்சுக்கள் எல்லாம் இறைவனிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. இருக்கின்ற நிலை அவர் உங்களுக்கு குடிசையில் வைத்திருந்தாலும் எப்படி நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. ஏன்னா கோபுரத்தில் வாழ்ந்தாலும் சரி, குடிசையில் வாழ்ந்தாலும் சரி, எல்லாமே மண்ணுக்கடியில் தான் நம்ம போகிறோம். மண்ணு தான் நம்மளை சாப்பிட போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் எப்படி இருக்கிறோமோ அந்த நிலையில் வாழ்வதற்கு நம்ம எப்பொழுதுமே நம்மளை நினைத்து கொண்டு சந்தோஷமாக வாழணும். இதுதான் ஒரு உண்மையான சிவபக்தர்களுக்கு தேவையான ஒன்றாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிவமாக இருக்கின்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம சிவமாக பார்க்கும் பொழுது பிற உயிர்களை நம்ம துன்புறுத்தக்கூடாது.
ஒரு உயிர் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியாத சின்ன பசங்க கூட சில உயிர்களை துன்புறுத்துவாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு உணராத தருவத்தில் அவருடைய பெற்றோர்கள் அதை புரிய வைக்கணும். அவர்களும் சேர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. இது ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா பிற உயிர்களிடத்தில் நம்ம எல்லா உயிர்களிடத்துலையும் அன்பு செலுத்துகிறோம். இறைவன் ஈசனும் அப்படித்தான் நம்ம மீது அன்பு செலுத்தி தான் நமக்கு எல்லாமே செய்து கொண்டு இருக்கிறார். அதே மாதிரி நம்ம மற்ற உயிர்களை பார்க்கும் பொழுது பிற உயிர்களை கொன்று திங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நம்ம ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. எல்லா உயிர்களுமே சமம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருக்கும் பொழுது புலால் உண்ணுவது அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒன்று. இந்த எண்ணத்திலிருந்து நம்ம மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் இறைவனிடத்தில் நம்ம அன்பு செலுத்துவதற்கு நம்மளுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு முறையாவது பஞ்சாட்சர மந்திரத்தை இறைவனோட அந்த சிவபெருமானுடைய ஓம் நம சிவாயா அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை அந்த நாட்களில் டெய்லி நம்ம கடந்து போகின்ற ஒரு வேளையிலையாவது நம்ம சொல்லிவிடணும். நம்ம தினமும் வேறு வேறு என்னெல்லாமோ செய்கிறோம். ஆனால் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை இறைவனை நினைத்து நம்ம சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நம்ம சொல்லும் பொழுது அந்த பலனானது நமக்கு கிடைக்கும். இப்படியே தினமும் சொல்லிக்கொண்டே இருந்தோம்னா அது நமக்கு பழக்கமாயிரும். இறைவனிடத்திலும் அந்த மேன்மை நம்மளுக்கு பெருகிவிடும். ஏன்னா நம்ம ஒரு தொடக்கத்தில் ஒரு விஷயம் நமக்கு செய்யும் பொழுது அது கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அதையே நம்ம பழக்கப்படுத்தி கொண்டோம் என்றால் அதற்கு அதோடைய கஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு இடத்துல நம்ம வேலைக்கு போனாலும் சரி, இறைவனிடத்தில் நம்மளை பக்தி செலுத்தினாலும் சரி, முதல்ல நம்மளுக்கு ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும், கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அவரிடம் அந்த அன்பை பரிமாற நம்ம ஆரம்பித்து விட்டோம் என்றாலே அதற்கப்புறம் நம்மளால் சொல்ல வார்த்தைகளே கிடையாது. அதற்கப்புறம் நடக்கின்ற அந்த அற்புதங்கள் எல்லாம் நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் பஞ்சாட்சர மந்திரத்தை இறைவனோட அந்த திருநாமத்தை சொல்வதற்கு நம்ம தவறக்கூடாது. தினமும் ஒரு முறையாவது சொல்லிவிடணும். இல்லை என்னால் இப்போ நிறைய முறை சொல்ல முடியும்னா 108 முறை கூட நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கெட்ட சிந்தனைகளை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். ஒருத்தங்க நல்லா இருக்காங்கன்னா அவர்களை பார்த்து நம்ம சந்தோஷப்படணுமே தவிர அவன் அப்படி இருக்கிறானே நம்மளால் இருக்க முடியலே அப்படிங்கிற அந்த பொறாமை குணம் அப்படிங்கிறத மட்டும் நமக்குள்ளே எழக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒருத்தங்க மீது அந்த பொறாமை குணம் நமக்கு இருந்தாலே நமக்கு என்ன தோன்றும், நம்மளுக்கு அடுத்த ஆசைகள் அப்படிங்கிறத அதிகரித்து கொண்டே போகும். அவனை விட நம்ம மேன்மை அடையணும், என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு நம்ம யோசிக்கும் பொழுது தவறான பாதைகளுக்கு கூட போகிறதுக்கு நம்மளுக்கு அந்த இடத்துல வழிவகுக்கும். அதனால் என்றைக்குமே அனைவருமே நலமுடன் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைத்தா இறைவன் நம்மளை என்றைக்குமே நலமோடு வைத்திருப்பார். நம்ம சுயநலமாக வாழும் பொழுது இறைவனும் நம்மிடத்தில் அந்த சுயநலத்தின் காரணமாக நம்மளுக்கு எப்பொழுதுமே அந்த இறைநிலையை பெற முடியாத மாதிரி தான் நம்ம இருப்போம். அதனால் பிற உயிர்களையும் தாம் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை மாதிரியே நினைக்கணும்.
நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைத்தோம் என்றால் நமக்கு எதுவுமே நல்லபடியாக நடக்காது. அதை மட்டும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சிவபக்தர்களாக நம்ம இருக்கின்ற பட்சத்தில் இந்த தவறுகளை நம்ம முற்றிலுமே செய்யக்கூடாது. அதுதான் நமக்கு வாழ்க்கையில் அவருடைய வழியில் பயணிப்பதற்கு, மேன்மை அடைவதற்கு உதவிகரமாக இருக்கும். நம்ம மனிதர்களாக வாழ்கிறோம் என்றாலே நம்ம மனிதனாக வாழவில்லை. நம்ம ஞானிகள் மாதிரி வாழனாலும் பரவாயில்ல, மனிதனாகவாவது வாழலாம். மனிதன் அப்படிங்கிறவன் ஆரம்ப காலத்தில் எப்படி வாழ்ந்திருப்பான் என்றால், இப்போ நம்ம எப்படி வாழ்கிறோம்? நம்மளுக்கென்று நிலங்களை பெருக்கணும், நம்மளுக்கென்று பின்னாடி வருகின்ற இந்த சொத்துக்களை சேர்த்து வைக்கணும், அப்படி இப்படின்னு நம்ம வாழ்கிறோம். இப்படி நம்ம வாழ்கிறோம். எதற்காக வாழ்கிறோம்? நமக்கு அடுத்து வருகின்ற இந்த சந்ததிகளுக்காக பெருக்கி கொண்டு வாழ்கின்றோம். நம்ம என்னதான் எல்லாமே நம்ம பெருக்கி அடுத்த சந்ததிகளுக்கு நம்ம வாழ்ந்து விட்டாலும் அதே பயணத்தில் தான் அந்த சந்ததிகள் போகுமா அப்படிங்கிறது அவர்கள் கையில் தான் இருக்குது. இப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி தான் அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இப்போ நீங்கள் உங்களுடைய அப்பா வழியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க, அவரே மாதிரி நீங்கள் வாழ்ந்திருப்பீங்கள் என்றால் அப்படி கிடையாது. உங்களுக்கென்று ஒரு தனிப்பாதை இருக்கும். அவர்கள் சேமித்து வைத்தால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அதை எப்படி அழிக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருப்போம். இப்படி தான் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா மாறுபட்டு மாறுபட்டு தான் வரும். அப்போ இதையெல்லாம் நம்ம எதற்கு சொல்கிறோம் என்றால் உணர்ந்து கொள்ளணும். என்ன தான் கஷ்டப்பட்டு உழைத்து தேடி தேடி வைத்திருந்தாலும் அது நமக்கு எந்த ஒரு வகையிலும் பயன்பெறாது. எல்லாமே நம்ம செல்வத்தை தேடி வச்சுருக்கோம், அந்த பொருளை வாங்கி வச்சுருக்கோம், இந்த பொருளை வாங்கி வச்சுருக்கோம். அது வயசானதுக்கப்புறமும் நம்மளால் அதை அனுபவிக்க முடியுமா? கிடையாது. நம்மளுக்கென்று நம்ம எல்லாமே தேடி வைத்துக்கிட்டு எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளால் முடியலை, நம்மளுடைய உடல் தோற்றம் எல்லாமே மெலிந்து காணப்படுது. உடலில் பார்த்தீங்கன்னா பலனே கிடையாது, சக்தியும் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? ஓரமாக உட்காந்துருவோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தேடி வைத்திருந்த அந்த கோடிகளாக இருக்கட்டும், பணங்கள், இப்படி எல்லாமே அதை வைத்து நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னா உடலில் எந்த ஒரு அசைவுமே இல்லாட்டி அந்த உயிர் மட்டும்தான் இருக்குது. அந்த உயிர் கடைசி நேரத்தில் தான் தேடும். அந்த வயதான தோட்டத்தில் இருக்கவங்க நம்மளை யாருமே அந்த அளவுக்கு கூட கவனித்து கொள்ள மாட்டார்கள். அப்போ இளமையில் நம்ம ஆடின ஆட்டமெல்லாம் முதுமையில் ஒரு கட்டத்தில் முடிந்து விடுகிறது. இப்போ என்ன தான் நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையை நம்ம என்ன தான் வாழ்ந்தாலும் கடைசியில் நம்ம நிம்மதியை தேடி அலையும் பொழுது அதற்கான தேடல் அப்படிங்கிறது அந்த இடத்துல முடிந்து விடுகிறது. நம்ம அப்போ தான் ஆரம்பிப்போம். அப்போ நம்மளுக்கென்று இந்த உலகத்தில் இவர்கள் கூட நிரந்தரம் இல்லையே, உண்மையான பாசம் இல்லையே அப்படின்னு நம்ம உணர்ந்ததுக்கப்புறம் நமக்கு எதுதான் நிரந்தரமான அன்பு அப்படின்னு நம்ம அப்போ தான் இறைவனை சிந்திக்க ஆரம்பிப்போம். ஆனால் சிந்திக்க ஆரம்பித்த பிறகும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா உடலில் அந்த பலன் இல்லை, நம்மளுக்கான அந்த சக்தி இல்லை. இறைவனை அப்போ தேடன்னு நினைத்தாலும் நம்மளுடைய உடலானது உயிரை விட்டு எப்போ பிரியும் தருவாயில் இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியாது.
அதற்குத்தான் இப்பையிலேருந்து இளமையிலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணாதான் முதுமையில் ஓரளவுக்காவது இறைவனை பற்றின அந்த புரிதல் நமக்கு வந்துவிடும். இந்த குணங்கள் தான் ஒரு மனிதனை இறைவனிடத்தில் சிவபெருமானிடத்தில் மேன்மடைய செய்து அவரிடமே கொண்டு போவதற்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவனருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு கூறுவது எதற்காக? அவன் அருள் இருந்தால் தான் அவனை வணங்கவே முடியும், அவனை பற்றின அந்த புராணத்தையும் நம்ம பேச முடியும், அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத நம்ம உணர முடியும் அப்படிங்கிறத அவன் அருள் இருந்தாதான் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அப்போ அவன் அருளை நம்ம முன்கூட்டியே நமக்கு ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படின்னா நம்ம முதல்ல நம்மளை தயார்படுத்தி கொள்ளணும். நம்மளோட உடலுக்கு தேவையை மட்டுமே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அதை மறந்து செயல்பட்டாதான், நமக்குள்ளே இருக்கின்ற நற்குணங்களை வெளிப்படுத்தினா மட்டும்தான் அவனுடைய அருளானதை நம்ம பெற முடியும் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கணும். எந்த ஒரு ஆசைகளும் விருப்பு வெறுப்பம் காமம் இப்படி எந்த ஒரு தலைகணமும் இல்லாமல் மனிதனாக நம்ம வாழ்க்கையை வாழும் பொழுது நம்ம இறைவனை பற்றி உணர்வதற்கு அவர் நமக்கான அந்த வழிமுறைகளை ஏற்படுத்தி கொள்வார் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வோம். அதனால் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக, முழுவதுமாக நம்மளால் போக்க முடியாது. ஏன்னா ஒரு பழக்கம், கெட்ட பழக்கத்திலே நீங்கள் ஈடுபட்டு இருந்தாலும் டக்குன்னு அதை விட முடியாது. ஏன்னா திரும்ப அதில் போய் உங்களை மூழ்க தான் அடிக்கும். எவ்வளோ நாள் தான் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் ஒரு நாள் அந்த ஆசை உங்களை தூண்டும். அதனால் நீங்கள் அந்த ஆசைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு நல்வழியில் வாழ்வதற்கு இறைவன் அருளால் எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.